பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை, பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சமில்லாமல் இராதே. ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது. Don't be so certain of the Lord's forgiveness that you go on committing one sin after another. சீராக்கின் ஞானம் அதிகாரம் 5 வசனம் 5. ஒரு தவறு செய்யும்போது அதற்கு மன்னிப்பு கேட்கும்போது அந்த மன்னிப்புக்கு மதிப்பு அதிகம். அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்து மன்னிப்பு கேட்டால் அந்த மன்னிப்புக்கு அர்த்தமில்லை. ஒரு தவறை செய்துவிட்டு நமக்கு நாமே அது தவறில்லை என்றும் அந்த தவறை கடவுள் இயேசு கிறிஸ்து கண்டு கொள்ள மாட்டார் என்றும் நமக்குள்ளே சொல்லிக்கொண்டால் அது ஒரு முட்டாள்தனம். நாம் செய்யும் சிறிய தவறும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் நாம் தெரிந்தே அந்த தவறை செய்யும் போது ஒவ்வொரு முறையும் நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை வேதனைப்படுத்துகின்றோம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பட்ட பாடுகளை பார்த்து வாழ்வில் பாவம் செய்ய மாட்டோம் என்ற உறுதியான பிரடிக்கினை ஏற்றுக்கொண்டு உண்மையான மனஸ்தாபப்பட்டு வாழ்ந்தோம் என்றால் நமக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசிரால் பாவத்தை வெல்ல முடியும். நம் ஆன்மாவை அழிக்க நினைக்கும் சாத்தானிடமிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பாவச் சுமையால் பதறுகிறேன், பாதை அறியாது வருந்துகிறேன். பாவ சுமையால் பதறுகிறேன், பாதை அறியாது வருந்துகிறேன். பாதை காட்டிடும் உன்னையே நான், பாதை காட்டிடும் உன்னையே நான் பாதம் பணிந்து வேண்டுகிறேன். அன்பனே விரைவில் வா, உன் அடியேனை தேற்றவா. அன்பனே விரைவில் வா.